நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் பக்கவாதம் மாரடைப்பினால் நித்திய இளைப்பாறுதல் அடைந்ததாக வத்திகான் அறிவிப்பு. கண்டி ஸ்ரீ தலதாவில் உள்ள புனித தந்த தாதுவை தரிசிக்க லட்சக்கணக்கான மக்கள் இன்றும் வருகை. கண்டியில் விசேட கடமைகளில் ஈடுபடுகின்ற போலீஸ் உத்தியோகத்தர்களுக்காக விசேட வாக்களிப்பு நிலையம். தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்காக இனவாதத்தை பரப்ப முயற்சிப்பதாக பிரதமர் தெரிவிப்பு. ஊழல் மோசடியாளர்களுக்கு தண்டனையினை பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். பிரதி அமைச்சர் எராங்க குணசேகர உறுதி.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் பக்கவாதம் மற்றும் மாரடைப்பினால் நித்திய இளைப்பாறுதல் அடைந்ததாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. இதனிடையே வத்திக்கானின் பதில் தலைவராக அமெரிக்காவின் கெவின் ஃபெரல் கர்தினால் ஆண்டகை நியமிக்கப்பட்டுள்ளார்.
பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் நித்திய இளைப்பாறும் போதோ பதவியிலிருந்து ஓய்வு பெறும் போதோ நிர்வாகத்தை ஒப்படைக்கும் வகையில் இந்த நியமனம் அவரால் கடந்த 2019ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. இதற்கமைய புதிய பாப்பரசர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் வரை வத்திக்கானின் பதில் தலைவராக கர்தினால் கெவின் ஃபெரல் ஆண்டகை செயற்படுவார். இதனிடையே பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனை இடம்பெறும் விதத்தை திட்டமிடுவதற்காக உலகளாவிய ரீதியில் உள்ள கர்தினால்களும் இன்று வத்திக்கானுக்கு செல்லவுள்ளனர். வத்திக்கானின் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் அந்நாட்டு நேரப்படி காலை 9 மணிக்கு இதற்கான கலந்துரையாடல் நடைபெறுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பாப்பரசர் பிரான்சிஸின் நித்திய இளைப்பாறுதலை அடுத்து 9 நாட்கள் துக்க தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பரிசுத்த பாப்பரசரை நினைவு கூறும் வகையில் உலக பிரசித்தி பெற்ற ஈஃபில் கோபுரத்தின் விளக்குகள் அணைக்கப்பட்டன. உலகளாவிய கத்தோலிக்கர்களின் தலைவரான பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தனது 88வது வயதில் நேற்று காலை நித்திய இளைப்பாறுதல் அடைந்தார். வத்திக்கான் நேரப்படி நேற்று காலை 7:35 அளவில் காசா சாண்டா மார்த்தாவில் உள்ள இல்லத்தில் அவர் நித்திய இளைப்பாறுதல் அடைந்தார். பரிசுத்த பாப்பரசரின் நித்திய இளைப்பாறுதலை அடுத்து உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் மக்கள் வத்திக்கானின் புனித பீட்டர் சதுக்கத்தில் ஒன்று கூடி வருகின்றனர். உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்கள் தற்போது நித்திய இளைப்பாறுதல் அடைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸுக்காக பிரார்த்தனைகளில் ஈடுபட்டுள்ளனர். பாரம்பரியத்தின் பிரகாரம் அவர் தங்கியிருந்த காசா சாண்டா மார்த்தாவில் உள்ள அவரது இல்லம் நேற்று பிற்பகல் சீல் வைக்கப்பட்டது. கேமரலின் கோவர் என அழைக்கப்படும் கர்தினால் ஒருவரால் இல்லத்துக்கு சீல் வைக்கப்பட்டது. இதனிடையே பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஆராதனைக்காக ரோமில் உள்ள புனித மரியாள் மெஜோரி தேவாலயத்தில் ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி விருப்பத்துக்கு அமைய இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ரோமின் புனித மரியாள் மெஜோரி தேவாலயம் தாம் வாழ்ந்த காலத்தின் மிக முக்கிய தேவாலயம் என பாப்பரசர் பிரான்சிஸ் ஏற்கனவே கூறியிருந்தார். பரிசுத்த பாப்பரசர் ஒருவரின் இறுதி ஆராதனை வத்திக்கானுக்கு வெளியே சுமார் 100 வருடங்களின் பின்னர் இடம்பெறுவது விசேட அம்சமாகும். இதற்கு முன்னர் பாப்பரசர்கள் நித்திய இளைப்பாறுதல் அடைந்த பின்னர் வத்திக்கானின் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா தேவாலயத்தின் விசேட பீடத்திலேயே இறுதி ஆராதனைகள் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி விருப்பத்துக்கமையவே அவரது இறுதி ஆராதனை இவ்வாறாக இடம்பெறவுள்ளது. பாரம்பரிய இறுதிச் சடங்குகளிலிருந்து விலகி எளிமையான முறையில் இறுதி ஆராதனையை நடத்துமாறு பாப்பரசர் கேட்டுக்கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சைப்ரஸ், ஈயம் மற்றும் ஓக்கினால் தயாரிக்கப்பட்ட பெட்டியில் புகழுடலை வைப்பதை பாரம்பரிய முறையாக இருந்தாலும் எளிய மரப்பெட்டியில் தேகத்தை வைக்குமாறு பரிசுத்த பாப்பரசர் கோரியிருந்தமையின் பிரகாரம் அதற்கான நடவடிக்கைகளை வத்திக்கான் முன்னெடுத்துள்ளது. புகழுடலை சென்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் உயரமான மேடையில் வைக்கும் பாரம்பரியத்தையும் நீக்குமாறு பரிசுத்த பாப்பரசர் கோரிக்கை விடுத்திருந்தார். சுவாச கோளாறினால் கடந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் மீண்டும் 38 நாட்களுக்கு பின்னர் வத்திக்கானுக்கு சென்றார். வத்திக்கானின் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா தேவாலயத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு ஆராதனைகளில் அவர் கலந்து கொண்டிருந்தார். இதுவே மக்கள் மத்தியில் அவர் பிரசன்னமான இறுதி சந்தர்ப்பமாக பதிவானது.
Buona Pasqua! Chiede il maestro delle cerimonie di leggere il messaggio.
உயிர்த்த ஞாயிறு ஆராதனைகளில் கலந்து கொண்ட பரிசுத்த பாப்பரசர் வன்முறையை நிறுத்துமாறு இறுதியாக உலகவாழ் மக்களிடம் கேட்டுக்கொண்டார். பரிசுத்த பாப்பரசர் அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸை நேற்று முன்தினம் சந்தித்தார். நிமோனியாவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த பாப்பரசர் பிரான்சிஸை ஓய்வெடுக்குமாறு வைத்தியர்கள் அறிவுறுத்தியிருந்தனர். எனினும் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் நோய் நிலைமையை கூட கருத்தில் கொள்ளாமல் தனது பணிகளை செவ்வனே நிறைவேற்றினார். இதனிடையே பரிசுத்த பாப்பரசரின் இறுதிக் கிரியைகள் இடம்பெற்ற பின்னர் புதிய பாப்பரசர் ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். கர்தினால்கள் 135 பேரின் பங்கு பற்றுதலுடன் வத்திக்கானின் சென்ட் பீட்டர்ஸ் பெசிலிகா சிஸ்டைன் தேவாலயத்தில் இடம்பெறும் ரகசிய வாக்கெடுப்பினூடாக புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்படவுள்ளார்.
ඡන්දයකින්.
எமது நாட்டிற்கு வந்த ஒரு சில திருத்தந்தையர்களில் அவரும் ஒருவர். அவர் இலங்கைக்கு வந்து புனித யோசப் வாசுக்கு புனித பட்டம் கொடுத்தது மட்டுமல்லாமல் முதற் தடவையாக ஒரு திருத்தந்தை மன்னார் மறை மாவட்டத்துக்கு வந்து மடு திருப்பதியிலே வழிபாடு நடாத்தியது எமக்கெல்லாம் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இடம்பெற்றது. திருத்தந்தை அவர்கள் எமது நாட்டிலே இடம்பெற்ற இந்த குண்டு வீச்சுகளினால் இறந்த காயப்படுத்தப்பட்ட மக்கள் அனைவரை பற்றியும் எத்தனையோ தடவை அனுதாபத்துடன் கதைத்திருக்கின்றார். இப்படியாக எமது மனங்களுக்கு மிகவும் கிட்டிய ஒரு திருத்தந்தை எங்களை விட்டு பிரிந்து விட்டார்.
பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் மிகவும் பணிவானவர் என்பதுடன் ஆழ்ந்த சமயப்பற்று கொண்டவராகவும் கிறிஸ்துவின் மதிப்புக்குரிய சீடராகவும் மத நல்லிணக்கம் பற்றிய ஆழமான பார்வையையும் ஏழைகள் மீது மிகுந்த அன்பையும் கொண்டவராக வாழ்ந்தார் என இலங்கை மகாபோதி சங்கம் தெரிவிக்கின்றது. பல்வேறு தடவைகள் மறைந்த பாப்பரசரை தாம் சந்தித்துள்ளதாகவும் இலங்கை மகாபோதி சங்கத்தின் தலைவரும் ஜப்பான் தலைமை சங்க தலைவருமான பானகல உபதேச தேரர் தெரிவிக்கின்றார். உலகெங்கிலும் உள்ள பௌத்தர்களின் ஸ்ரீ தலதா புனித தந்த தாதுவின் தரிசன வழிபாடு இன்று ஐந்தாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. தரிசன வழிபாட்டுக்கான காலம் நேற்று முதல் ஓர் மணித்தியாலத்தால் நீடிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ தலதா புனித தந்த தாதுவினை தரிசித்து வழிபட வரும் பக்தர்களுக்கான சுகாதார வசதிகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பக்தர்களின் தேவை கருதி பல விசேட குழுக்கள் தயார்படுத்தப்பட்டுள்ளதாக இராணுவத்தினர் தெரிவிக்கின்றனர். கடந்த 18ஆம் திகதி ஆரம்பமான ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் எதிர்வரும் 27ஆம் திகதி வரை நடைபெற உள்ளது. காலை 11 மணிக்கு ஆரம்பமாகும் ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் மாலை 5:30 வரை முன்னெடுக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களை போன்றே இன்றும் அதிகளவான பக்தர்கள் புனித தந்த தாதுவினை தரிசித்து வழிபடுவதற்காக வருகை தந்தனர். நாடு முழுவதிலுமிருந்து கண்டிக்கு வருகை தருகின்ற மக்களுக்கு நீர், உணவை வழங்குவதற்கு முப்படைகள், போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவினர் தொடர்ந்தும் சிறப்பாக செயற்பட்டு வருகின்றனர். தலதா மாளிகை வளாகத்தில் பல தான சாலைகளும் அமைக்கப்பட்டுள்ளன.
වීතරාග ධර්ම රාජ දන්ත ධාතු වන්දනා.
நேற்றிரவு தந்த தாதுவை தரிசித்து வழிபடுவதற்கு வருகை தந்திருந்த பக்தர்கள் வீதியின் இருமருங்கிலும் இவ்வாறு விளக்குகளை ஏற்றியிருந்தனர். வரிசைகளில் காத்திருக்கும் பக்தர்களின் ஆரோக்கியத்தை பேணுவதற்காக இராணுவ வைத்திய பிரிவு நடமாடும் சுகாதார பரிசோதனை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. தேவைப்படும் பட்சத்தில் ஆம்புலன்ஸ் வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே விசேட தேவையுடைய பக்தர்கள் பயன்படுத்துவதற்காக ஸ்ரீ தலதா மாளிகை வளாகத்திற்குள் 50 சக்கர நாற்காலிகளுடன் 50 ராணுவ வீரர்களை கொண்ட விசேட பிரிவினரும் தயார் நிலையில் உள்ளனர்.
දන්ත ධාතු වන්දනා. ත්‍රෛලෝක්‍යනාථ දන්ත ධාතු.
தலதா மாளிகையில் உள்ள புனித தந்த தாதுவினை தரிசித்து வழிபடுவதற்காக வருகை தருகின்ற பக்தர்களுக்காக சுகாதார விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அவசர நிலை ஏற்பட்டால் உடனடியாக சுகாதார குழுவின் உதவியை நாடுமாறு சுகாதார அமைச்சு அதில் குறிப்பிட்டுள்ளது. நீர் அருந்துவது, சமைத்த உணவை 5 மணி நேரத்துக்கும் மேலாக வைத்திருக்காமல் இருப்பது, வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சரியான நேரத்தில் மருந்துகளை எடுத்துக் கொள்வது, பல நாட்களுக்கு போதுமான மருந்துகளை வைத்திருப்பது அவசியம் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரிசைகளில் காத்திருக்கும் போது மக்கள் குழப்பமடைய வேண்டாம் எனவும் அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் நிர்ணயிக்கப்பட்ட வேகத்திற்குள் வாகன சாரதிகள் அவதானமாக வாகனங்களை செலுத்தி வீதி விபத்துக்களை தடுப்பதற்கு செயற்படுமாறு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ரயில்களில் ஏற்படும் விபத்துக்களை தடுப்பதற்கு ரயில் மிதிப்பலகைகளில் தொங்கிய வண்ணம் பயணித்தல், ஜன்னல்களில் தொங்கி பயணி, சுரங்கப்பாதைகளில் ஏற்படும் விபத்துக்களை தவிர்க்குமாறும் சுகாதார அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளது.
புதிய விதத்தில் சேமியுங்கள். டயலாக் பைனான்சிடமிருந்து சகல டயலாக் வாடிக்கையாளர்களுக்கும் ஜீனி ஆப் ஊடாக 12 மாத நிலையான வைப்புகளுக்கு 9.75% விசேட வட்டி. இப்போதே ஜீனி ஆப்பை டவுன்லோட் செய்து பதிவு செய்யுங்கள். எமது கலாச்சாரத்தை எதிர்காலத்துக்கும் எடுத்துச் செல்லும் எமது Dialog.
The Local Government Election Sri Lanka 2025.
Sri Dalada தரிசனத்தில் புனித சின்னங்களை தரிசித்து வழிபடும் காலப்பகுதியில் விசேட கடமைகளில் ஈடுபடுகின்ற போலீஸ் உத்தியோகத்தர்களுக்காக கண்டியில் விசேட தபால் மூல வாக்களிப்பு நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முப்படையினருக்கும் அவர்த்தம் ராணுவ முகாம்களில் அவ்வாறான வசதி ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவிக்கின்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இம்மாதம் 24, 25, 28, 29 ஆகிய தேதிகளில் இடம்பெறுகின்றன.
අද දිනය වෙනකොට තැපැල් කරු 6,04,495ක් සඳහා තැපැල් නිකුත් කරන බව ඔබ දන්නවා.
இன்று வரை தபால் வாக்காளர்களுக்காக 6 லட்சத்துக்கும் அதிகமான தபால் வாக்குச்சீட்டுகள் விநியோகிக்கப்பட்டுள்ளன.
තැපැල් සලකුණු කිරීම සිදු කරනු ලබන්නේ 24, 25, 28 සහ 29 කියන දින හතරකදී දළදා සමගම මෙයට පොලිස් දෙපාර්තමේන්තු නිලධාරීන් 10,000කට ආසන්න ප්‍රමාණයක් දර්ශනය සිටිනවා.
24, 25, 28, 29 ஆகிய 4 நாட்களில் தலதா தந்த தாதுவினை தரிசித்து வழிபடும் காலப்பகுதிக்காக கடமைகளுக்காக போலீஸ் திணைக்களத்தின் கீழ் 10,000க்கும் அதிகமான உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ඔවුන්ට අදාළව තැපැල් அவர்களுக்கான தபால் ஊடாக வாக்களிக்கும் மையம் ஒன்று கண்டி உயர் மகளிர் கல்லூரியில் நிறுவப்பட்டுள்ளது.
මහනුවර බාලිකා විද්‍යාලයේදී 24, 25, 26 සහ 29 විදිහට සියල්ලේදී දළදා ප්‍රදර්ශන රාජගත පැමිණ හිමි පොලිස් නිලධාරීන්ගෙන් ඡන්ද සලකුණු සිදු කරනු ලබනවා.
24, 25, 28, 29 ஆகிய நாட்களில் தபால் வாக்கினை போலீஸ் உத்தியோகத்தர்கள் இங்கு சென்று வாக்களிக்க முடியும். எந்த ஒரு மாவட்டத்திலும் இருந்து கண்டிக்கு வருகை தந்து கடமைகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தருக்கு இங்கு வருகை தந்து வாக்களிக்க முடியும்.
එදා විශේෂ වැඩපිළිවෙලක් සකසා සියලුම දිස්ත්‍රික්ක වලින් පැමිණි සියලුම නිලධාරීන්ගේ ඡන්දය සලකුණු කිරීමට හැකියාව ලැබෙනවා. මේ සම්බන්ධයෙන් අදාළ සහ විශේෂයෙන්ම මහනුවර මහතා නියෝජ්‍ය විදේශ පොලිස්තුමා ඇතුළු ඒ අවශ්‍ය නිලධාරීන් කටයුතු කරගෙන යනවා සහ
இது தொடர்பில் போலீஸ் மா அதிபருக்கும் கண்டி சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அந்த 4 நாட்களில் அவர்கள் தமது வாக்கினை அளிப்பார்கள் என நான் நம்புகின்றேன்.
මන්ගේ සලකුණු කිරීම සිදු කරනවා.
தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்காக இனவாதத்தை பரப்ப முயற்சிப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். மாளிகாவத்தையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த கருத்துக்களை கூறினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த மக்கள் சந்திப்பு மாளிகாவத்தையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று நடைபெற்றது.
පරාජය වෙච්ච ඒ දේශපාලන කඳවුර
தோற்கடிக்கப்பட்ட அரசியல் பிரிவினர் மீண்டும் இனவாதத்தை தூண்டுவதற்கு முயற்சிக்கின்றனர். அவர்கள் தோல்வியடையும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மதத்தையும் இனத்தையும் முன்னிறுத்தி அரசியல் செய்ய முயற்சிக்கின்றார்கள். அவ்வாறான அரசியலினால் இந்த நாட்டு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இப்போது நமக்கு தேவை மக்களை ஒன்றிணைக்கும் அரசியல். அவர்களுக்கு இது வெறும் அரசியல். அதிகாரத்தை பற்றி மாத்திரமே சிந்திக்கின்றனர். அவர்கள் தோற்றால் அவர்கள் எதுவும் செய்ய முடியாது என்பதற்காகவே இப்போது சண்டையிடுகின்றனர். அவர்கள் ஏதேனும் செய்து அதிகாரத்தில் இருப்பதற்கே முயற்சிக்கின்றார்கள். நாம் ஏன் இந்த அரசியலை செய்கின்றோம்? அதிகார ஆசையால் அல்ல. இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற உண்மையான விருப்பம் எங்களுக்கு உள்ளது. இந்த நாட்டு மக்களின் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்ற உண்மையான விருப்பம் எங்களுக்கு உள்ளது. அவ்வாறான விருப்பத்தினாலேயே அணியாக நாம் முன்வந்துள்ளோம். அதுவே அரசியல் நோக்கம். அதிகாரத்தை பற்றியோ கட்சியை நடாத்தி செல்வது பற்றியோ சிந்திக்கவில்லை.
ඉදිරිපත් වෙලා තියෙන්නේ. ඒ දේශපාලන අරමුණ බලයට තියෙන කෑදරකම නෙවෙයි.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி அதிக எண்ணிக்கையிலான உள்ளூராட்சி மன்ற ஆசனங்களை பெற்று வெற்றி பெறும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். காலையில் நேற்றிரவு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார்.
අපේ රටේ මාතෘ භූමියේ ජනතාව
இந்த நேரத்தில் நான் ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றேன். எமது தாய்நாட்டு மக்களால் ஐக்கிய மக்கள் சக்தியினருக்கு அதிக எண்ணிக்கையிலான உள்ளூராட்சி மன்ற ஆசனங்கள் வழங்கப்படும் போது மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதற்கான பொறுப்பை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும்.
මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
நீண்ட காலம் செல்வதற்கு முன்னர் தமது தரப்பினரை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஜனாதிபதியையும் அரசாங்கத்தையும் ஸ்தாபிக்க முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவிக்கின்றார். அத்தனகலவில் நேற்றிரவு நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපි මේ රටට ආදරය කරන දේශපාලන
இந்த நாட்டினை நேசிக்கின்ற அரசியல் சக்தியை ஒன்றிணைக்க வேண்டும். இந்த நாட்டில் ஸ்தாபிக்கப்படும் எதிர்கால அரசாங்கத்தில் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் அரசியல் சக்தியாக நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் கிராமத்தை அறிந்தவர்கள். நான் இந்த அரசியல் சக்தியை அத்தனகலையில் இருந்து ஆரம்பித்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதனை முன்னோக்கி கொண்டு செல்லும். எங்களுக்கு ஒரு கொள்கை உள்ளது. நாங்கள் அவ்வப்போது கொள்கைகளை மாற்றுவதில்லை. விரைவில் எங்கள் தரப்பினரை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாட்டை நேசிக்கும் ஒரு தலைவரையும் அரசாங்கத்தையும் உருவாக்குவதற்கான வலிமையை பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் இருக்கின்றோம். வலுவாக முன்னேறுவோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தரப்பு எங்களிடமிருந்து பிரிந்தது. வரலாற்றில் முக்கியமானது எதிர்காலமாகும். வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக்கொள்வோம். தவறுகளை சரி செய்வோம். நாம் தவறுகளை திருத்தி எதிர்காலத்தில் கட்டியெழுப்பும் நாடாக நம்மை மாற்றிக்கொள்வோம்.
රට ගොඩ නැගෙන තැනට අපි පරිවර්තනය වෙමු.
ஊழல் மோசடியாளர்களுக்கு தண்டனையினை பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கை சட்ட ரீதியாக முன்னெடுக்கப்படும் என இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவிக்கின்றார். மகியங்கனையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை கூறினார்.
අපේ රටේ හිටපු හොරු ටික
எமது நாட்டில் இருந்த திருடர்கள் திருடர்களை இன்னும் பிடிக்கவில்லை என கேட்கின்றனர். திருடர்களை இன்னும் திருடர்களை பிடிக்கவில்லையா என உம்மிடம் கேட்கின்றனர். நீங்கள் பார்த்தீர்களோ தெரியாது, எமது ராஜா ஒருவரின் பேபி இருக்கின்றார் அல்லவா? அவர் வீதியில் போகும்போது கூறுகின்றார், அவருக்கு அரச வீடும் சிறைச்சாலையும் ஒன்று என. நாங்கள் சிறையை பற்றி எதுவும் கதைக்காமலேயே இரண்டும் தனக்கு ஒன்றுதான் என்று கூறுகின்றார். வேறு எதுவும் தேவையில்லை. பிள்ளையானை கைது செய்தனர். பிள்ளையானை ஏன் கைது செய்தனர்? அதனால் ரணிலுக்கு காய்ச்சல் அடித்தது. கம்மன் பிளவுக்கு வயிற்றோட்டம் ஏற்பட்டது. ஏன் அவ்வாறாக வேண்டும்? பிள்ளையானை அல்லவா பிடித்தார்கள்? ஏன்? இது எங்கு வந்து நிற்கும் என திருடர்களுக்கு தெரியும். அதனால் இவை அனைத்தும் படிப்படியாக நிகழும். நாம் திருடுவதில்லை. முன்மாதிரியை வைத்துள்ளோம். எமது வாழ்க்கையை சீரழித்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். தண்டனையை சோவிற்காக செய்ய மாட்டோம். இதனை சரி செய்து நாம் நேசிக்கும் எமது பிள்ளைகளுக்கு நாட்டை கொடுத்து விட்டு செல்வோம். எதிர்வரும் மே 6ஆம் தேதி காலையில் வாக்களிக்கும் நிலையங்களுக்கு செல்லுங்கள். அங்கு நீங்கள் விரும்பும் திசை காட்டி சின்னம் காணப்படும். அதற்கு நேராக புள்ளடியிட்டு விட்டு வாருங்கள்.
පාන්දර යන් ඡන්ද පොළට එකම ලකුණක්.
மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் பரப்புரைகள் சூடுபிடித்துள்ளன.
சிலர் கேட்பார்கள், இப்பொழுது எதிர்க்கட்சியிலே இருக்கின்றீர்களே, எவ்வாறு நீங்கள் நிதி எடுக்கப் போகின்றீர்கள் அல்லது எவ்வாறு நீங்கள் வேலை திட்டத்தை எடுக்கப் போகின்றீர்கள்? நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த சபை எங்களுடைய கையிலே வருகின்ற பொழுது நாங்கள் எவ்வாறு நிதி திரட்ட வேண்டும், எவ்வாறான அபிவிருத்திகளை சரியாக செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் செய்து காட்டுவோம் என்பதை சொல்லுகின்றேன். எதிர்க்கட்சியிலே இருந்தால் பஸ் மாத்திரமல்ல, இந்த நகர சபையினுடைய பல விடயங்களுக்கான தீர்வை நாங்கள் வழங்குகின்ற ஒரு சிறந்த அணியாக நாங்கள் நகரசபையிலே பல உறுப்பினர்களை களமிறங்கியிருக்கின்றோம்.
வாக்களிக்க முன்,
நாங்கள் வரலாற்றை சரியாக கற்றுக்கொண்ட ஒரு அரசியல் மாணவர்கள். அந்த வரலாற்றை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டால் நாங்கள் நாங்களாக இருக்க வேண்டும். அதற்கான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். நம்முடைய மக்களுக்கான ஆற்றக்கூடிய அனைத்து அபிவிருத்தி பணிகளுக்கும் ஊடாகவும் எங்கள் மக்களுக்கான உரிமைகளுக்கு ஊடாகவும் எங்களுடைய பயணத்தை மேற்கொள்வோம். அதற்கான ஒரு காலகட்டத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஆகவே எங்களுடைய கரங்களை நாங்கள் இறுக்கமாக பற்றி கொண்டு எல்லோரும் இணைந்து தமிழர்களாக எங்களுடைய பாதங்களை இறுக்க பதிப்போம்.
வாக்களிக்க முன்.
தேசிய அரசியலையும் சர்வதேச அரசியலையும் சுற்றி இருக்கின்ற புறச்சூழல்களையும் கவனமாக கையாண்டு கொண்டு உள்நாட்டிலே உள்ளூரிலே சமூகங்களை இணைத்துக் கொண்டு பயணிப்பதற்கான ஒரு நீண்ட திட்டத்திலே எமது அரசாங்கம் மிக இரவிரவாக அர்ப்பணிப்போடு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சிந்தித்து பயன்படுத்துவோமாக இருந்தால் அது இந்த நாட்டிலே ஒரு தேசிய ஐக்கியத்திற்கூடாக ஐக்கியப்பட்ட இலங்கையையும் ஐக்கியப்பட்ட மட்டக்களப்பையும் கட்டியெழுப்புவதற்கூடாக இதுவரை காலமும் ஆறாத புண்ணாக நாங்கள் பேசி பேசி மீண்டும் மீண்டும் கிளறிக் கொண்டிருக்கின்ற குப்பைகள் அத்தனைக்கும் தீர்வு காண்பதற்கு மே மாதம் 7 6ஆம் தேதி நமது கைகளுக்கு கிடைத்திருக்கின்ற அந்த வாக்குச்சீட்டை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவுக்கு எதிரான ஹியூமன் ஹியூமினோகுளோபுலின் தரமற்ற மருந்து கொடுக்கல் வாங்கல் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு மூவர் அடங்கிய நீதியரசர் குழாமை நியமிக்குமாறு சட்டமா அதிபரினால் பிரதம நீதியரசரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான கடிதம் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் பிரதம நீதியரசருக்கு இன்று காலை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தரமற்ற ஹியூமன் ஹியூமினோகுளோபுலின் தடுப்பூசிகளை கொள்வனவு செய்தனூடாக அரசாங்கத்துக்கு பல கோடி ரூபாய் நட்டம் ஏற்படுத்தியதாகவும் நோயாளர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியதாகவும் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.